ஒளி என்ற குழந்தை மனு மீட்பின் ஒரே நம்பிக்கையாக இருக்கிறார் அன்பான இறை மக்களே கத்தோலிக்க திருச்சபையில் குழந்தை இயேசுவின் மீதுள்ள பக்தி பல ஆண்டுகளாக நம் மனதில் இருந்து வருகிறது இயேசுவின் புனிதமான குழந்தை பருவத்தை நாம் இன்றளவும் வணங்கி வருவது போல் புனித குழந்தை தெரேசா புனித பிரான்சிஸ் அசிசி புனித அந்தோனியார் மற்றும் புனித தெரசா போன்ற பல புனிதர்கள் தெய்வீக குழந்தை இயேசுவின் மீது பக்தி கொண்டிருந்தார்கள் குழந்தை இயேசுவின் பிறப்பால் அனைவரும் பெறுவர் என்ற விசுவாசம் அவரை ஏற்றுக்கொண்டவர் அனைவருக்கும் இருந்தது ஆகவே இயேசுவின் குழந்தை பருவ நிகழ்ச்சிகள் மூலம் எல்லாம் வல்ல இறைவன் நமக்கு வெளிப்படுத்த விரும்பிய மறை உண்மைகள் பற்றி தியானித்து

அற்புத குழந்தை இயேசுவே எங்களை ஆசீர்வதித்து வரவேற்க கரம் வெறுத்து காத்திருக்கின்றீர் ஜெபத்தின் வழியாக உம்மை வாழ்த்தி வணங்க எங்களுக்கு உதவி புரியும் நீரே எங்கள் ஆண்டவர் நீரே எங்கள் மீட்பர் எங்களை பற்றி உமக்கு அதிக அக்கறை உண்டு எங்கள் மண்டாட்டுக்களைக் கேட்க நீர் எங்களோடு எப்போதும் இருக்கின்றீர் எனவே எங்கள் குரலுக்கு செவி சாய்த்து எங்கள் மன்றாட்டுகளை கருணை கோருந்து அளித்தருளும் வல்லமை மிக்க உமது உதவியை தாழ்ந்த உள்ளத்தோடு கெஞ்சி கேட்கிறோம் தந்தையோடும் தூய் ஆவியாரோடும் இறைவனாக என்றென்றும் வாழ்ந்து ஆட்சி புரியும் இயேசுவே ஆமேன் எல்லாவற்றுக்கும் மேலாக நமது நம்பிக்கை மட்டுமே நமக்கு அடித்தளமாக இருப்பதால் நாம் நமது நம்பிக்கையை அறிக்கை செய்வோம் விண்ணகத்தையும் படைத்த எல்லாம் வல்ல தந்தையாகிய கடவுளை நம்புகின்றேன் அவருடைய ஒரே மகனாகிய நம் ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவை நம்புகின்றேன் இவர் தூய் ஆவியாரால் கருவுற்று கன்னி மரியாவிடமிருந்து பிறந்தார் பூஞ்சி பிளாத்தின் அதிகாரத்தில் பாடுபட்டு சிலுவையில் அறையப்பட்டு இறந்து அடக்கம் செய்யப்பட்டார் பாதாளத்தில் இறங்கி மூன்றாம் நாள் இறந்தோரிடமிருந்து உயிர் தழுந்தார் விண்ணகத்திற்கு இழந்தருளி எல்லாம் வல்ல தந்தையாகிய கடவுளின் வலப்பக்கத்தில் வீற்றிருக்கின்றார் அங்கிருந்து வாழ்வோருக்கும் இறந்தோருக்கும் தீர்ப்பு வழங்க வருவார் தூய் ஆவியாரை நம்புகின்றேன் புனித கத்தோலிக்க திராவையை நம்புகின்றேன் புனிதர்களின் உறவு ஒன்றிப்பை நம்புகின்றேன் பாவ மன்னிப்பை நம்புகின்றேன் உடலின் உயிர்ப்பை நம்புகின்றேன் இறை வாழ்வை நம்புகின்றேன் ஆமேன் திருக்குடும்பத்தின் மகிமைக்காக மூன்று முறை கர்த்தர் கற்பித்த ஜபத்தை சொல்வோம் வார்த்தை மனு உருவானார் நம்மிடையே குடிக்கொண்டார் விண்ணுலையில் இருக்கின்ற எங்கள் தந்தையே உமது பெயர் தூயது என போற்ற பெறுக உமது ஆட்சி வருக உமது திருவுளம் விண்ணுலையும் நிறைவேறுவது போல மண்ணுலகிலும் நிறைவேறுது எங்கள் அன்றாட உணவை இன்று எங்களுக்கு தாரும் எங்களுக்கு எதிராக குற்றம் செய்வோரை நாங்கள் மன்னிப்பது போல எங்கள் குற்றங்களை மன்னியும் எங்களை சோதனைக்கு உட்படுத்தாதேயும் தீமையிலிருந்து எங்களை விடுதி தரலும் ஆமேன் வார்த்தை மனு உருவானார் நம்மிடையே குடிக்கொண்டார் விண்ணுலையில் இருக்கின்ற எங்கள் தந்தையே உமது பெயர் தூயது என போற்ற பெறுக உமது ஆட்சி வருக உமது திருவுளம் விண்ணுலையில் நிறைவேறுவது போல மண்ணுலகிலும் நிறைவேறு எங்கள் அன்றாட உணவை இன்று எங்களுக்கு தாரும் எங்களுக்கு எதிராக குற்றம் செய்வோரை நாங்கள் மன்னிப்பது போல எங்கள் குற்றங்களை மன்னியும் எங்களை சோதனைக்கு உட்படுத்தாதேயும் தீமையிலிருந்து எங்களை விடுவி தரணும் வார்த்தை மனுவரு வானார் நம்மிடையே குடிக்கொண்டார் விண்ணுலகில் இருக்கின்ற எங்கள் தந்தையே உமது பெயர் தூயது என போற்றப் பெறுக உமது ஆட்சி வருக உமது தெருவுளம் விண்ணுலகில் நிறைவேறுவது போல மண்ணுலகிலும் நிறைவேறுது எங்கள் அன்றாட உணவை இன்று எங்களுக்கு தாரும் எங்களுக்கு எதிராக குற்றம் செய்வோரை நாங்கள் மன்னிப்பது போல எங்கள் குற்றங்களை மன்னியும் எங்களை சோதனைக்கு உட்படுத்தாதேயும் தீமையிலிருந்து எங்களை விடுதி தரணும் ஆமேன் நம் மீட்பருடைய குழந்தை பருவத்தின் பன்னிரண்டு ஆண்டுகளின் நினைவாக தியானித்து பன்னிரு மங்கள வாழ்த்து ஜபத்தை ஜெபிப்போம் இந்த முதல் மணியில் இயேசு பிறப்பின் அறிவிப்பை தியானிப்போம் எங்கள் மீட்புக்காக பரம தந்தையிடம் இறங்கி தூய் ஆவியால் கருவாகி கண்ணியின் உதிரத்தில் வாக்கே மனோருவாகிய மிகவும் இனிய பாலனான இயேசுவே எங்கள் பேரில் இரக்கமாய் அருள் நிறைந்த மரியே வாழ்க ஆண்டவர் உம்முடனே பெண்களுக்குள் ஆசி பெற்றவர் நீரே உம்முடைய திருவயிற்றின் கனியாகிய இயேசுவும் ஆசி பெற்றவரே புனித மரியே இறைவனின் தாயே பாவிகளோ இருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் இறப்பின் வேலையிலும் வேண்டிக்கொள்ளும் ஆமேன் தந்தைக்கும் மகனுக்கும் தூய் ஆவியாருக்கும் மாற்றியமே உண்டாகுக தொடக்கத்தில் இருந்தது போல இப்பொழுதும் எப்பொழுதும் என்றென்றும் இருப்பதாக ஆமேன் இந்த இரண்டாம் மணியில் தூய மரியாள் எலிசபெத் அம்மாளை சந்தித்ததை தியானிப்போம் உம் அன்னை வழியாக எலிசபெத் அம்மாளை சந்தித்து உம் முன்னோடியான அருளப்பரை தூய் ஆவியினால் நிரப்பி அவருடைய தாயின் உதிரத்திலே அச்சித்தருளிய இனிய பாலனான இயேசுவே எங்கள் பேரில் இரக்கமாயிரும் ஆண்டவர் உம்முடனே பெண்களுக்குள் ஆசி பெற்றவர் உம்முடைய திரு வயிற்றின் கனியாகிய இயேசும் ஆசை பெற்றவரே புனித அறியே இறைவனின் தாயே பாவிகளா இருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் இறப்பின் வேலையிலும் வேண்டிக்கோளும் ஆமேன் தந்தைக்கும் மகனுக்கும் தூய் ஆவியாருக்கும் மாற்றிமை உண்டாவ தொடக்கத்தில் இருந்தது போல இப்பொழுதும் எப்பொழுதும் என்றென்றும் இருப்பதாக ஆமீன் இந்த மூன்றாம் மணியில் இயேசுவின் பிறப்பை தியானிப்போம் ஒன்பது மாதம் கன்னித்தாயின் உதிரத்தில் அடைப்பட்டு புனித கன்னி மரியாவினாலும் புனித சூசைப்பராலும் மிகுந்த ஆர்வத்தோடு வளர்க்கப்பட்டு உலக மீட்புக்காக தந்தையாகி இறைவனுக்கு ஒப்புக்கொடுக்கப்பட்ட இனிய பாலனான இயேசுவே எங்கள் பேரில் இரக்கமாயிரும் அருள் நிறைந்த மரியே வாழ்க ஆண்டவர் உம்முடனே பெண்களுக்குள் ஆசி நீரே உம்முடைய திருவயிற்றின் கனியாகிய இயேசுவும் ஆசி பெற்றவரே புனித மரியே இறைவனின் தாயே பாவிகளாய் இருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் இறப்பின் வேளையிலும் வேண்டிக்கொள்ளும் கொள்ளும் ஆமேன் தந்தைக்கும் மகனுக்கும் தூய் ஆவியாருக்கும் மாற்றிமை உண்டாகுக தொடக்கத்தில் இருந்தது போல இப்பொழுதும் எப்பொழுதும் என்றென்றும் இருப்பதாக ஆமேன் இந்த நான்காம் அணியில் இடையர்கள் ஆராதனை புரிந்ததை தியானிப்போம் தியானிப்போம்லையும் நகரில் கன்னி மறைவிடமிருந்து பிறந்து துணிகளால் போர்த்தப்பட்டு தீவன தொட்டியில் கிடத்தப்பட்டு வான தூதர்களால் அறிவிக்கப்பட்டு இடையர்களால் சந்திக்கப்பட்ட இனிய பாலனான இயேசுவே எங்கள் பேரில் இரக்கமாயிரும் அருள் நிறைந்த மறையே வாழ்க ஆண்டவர் உம்முடனே பெண்களுக்குள் ஆசி பெற்றவர் நீரே உம்முடைய திருவயிற்றின் கனியாகிய இயேசுவும் ஆசி பெற்றவரே புனித மரியே இறைவனின் தாயே பாவிகளாய் இருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் இறப்பின் வேலையிலும் வேண்டிக் ஆமீன் தந்தைக்கும் மகனுக்கும் தூய் ஆவியாருக்கும் மாற்றிமை உண்டாகுக தொடக்கத்தில் இருந்தது போல இப்பொழுதும் எப்பொழுதும் என்றென்றும் இருப்பதாக ஆமீன் இந்த ஐந்தாம் மணியில் இயேசுவின் விருத்த சேதனத்தை தியானிப்போம் எட்டு நாட்களுக்கு பின் விருத்த சேதனத்தில் இயேசு என்னும் மகிமை பொருந்திய பெயரை பெற்று

எங்கள் இறப்பின் வேளையிலும் வேண்டிக் ஆமேன் தந்தைக்கும் மகனுக்கும் தூய் ஆவியாருக்கும் மாட்சிமை உண்டாகுக தொடக்கத்தில் இருந்தது போல இப்பொழுதும் எப்பொழுதும் என்றென்றும் இருப்பதாக ஆமீன் இந்த ஆறாம் அணியில் ஞானிகள் ஆராதனை செய்ததை தியானிப்போம் இருந்த கிழக்கிலிருந்து வந்த விண்மீனால் ஞானிகளுக்கு காணப்பட்டு தாயின் மடியில் தொழப்பட்டு பொன் சாம்பிராணி வெள்ளை போலம் என்னும் காணிக்கைகளை கையேற்று கொண்ட இனிய பாலனான இயேசுவே எங்கள் பேரில் இரக்கமாய் இரக்கமாயிரும் அருள் நிறைந்த மரியே வாழ்க ஆண்டவர் உடனே பெண்களுக்குள் ஆசி பெற்றவர் நீரே உம்முடைய திருவயிற்றின் கனியாகிய இயேசுவும் ஆசி பெற்றவரே புனித மரியே இறைவனின் தாயே பாவைகளில் இருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் இறப்பின் வேலையிலும் வேண்டுகோளும் ஆமேன் தந்தைக்கும் மகனுக்கும் தூய் ஆவியாருக்கும் மாற்றிமை உண்டாகுக தொடக்கத்தில் இருந்தது போல இப்பொழுதும் எப்பொழுதும் என்றென்றும் இருப்பதாக ஆமீன் இந்த ஏழாம் மணியில் இயேசுவை காணிக்கையாக்குதலை தியானிப்போம் கண்ணி தாயால் ஆலயத்தில் ஒப்புக்கொடுக்கப்பட்டு சிமியோன் கைகளில் ஏந்தப்பட்டு இறைவாக்கினர் அண்ணாவால் இஸ்ரேலருக்கு அறிவிக்கப்பட்ட இனிய பாலனான இயேசுவே எங்கள் பேரில் இரக்கமாயிரும் அருள் நிறைந்த மரியே வாழ்க ஆண்டவர் உம்முடனே பெண்களுக்குள் ஆசி பெற்றவர் நீரே உம்முடைய திருவயிற்றின் கனியாகிய இயேசுவும் ஆசி புனித மரியே இறைவனின் தாயே பாவிகளாய் இருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் இறப்பின் வேளையிலும் வேண்டிக் கொள்ளும் ஆமேன் தந்தைக்கும் மகனுக்கும் தூய் ஆவியாருக்கும் மாற்றிமை உண்டாகுக தொடக்கத்தில் இருந்தது போல இப்பொழுதும் எப்பொழுதும் என்றென்றும் இருப்பதாக ஆமேன் இந்த எட்டாம் அணியில் எகிப்து நாட்டிற்கு பயணம் மேற்கொண்டதை தியானிப்போம் கொடிய ஏரோதினால் சாவுக்கு தேடப்பட்டு புனித சூசியப்பரால் தாயோடு எகிப்து நாட்டுக்கு கொண்டு போகப்பட்டு கொடிய கொலையை நின்று மீட்கப்பட்டு மாசற்ற மறைசாட்சியரின் புகழ்ச்சிகளால் மகிமை அடைந்த இனிய பாலனான இயேசுவே எங்கள் பேரில் இரக்கமாயிரும் அருள் நிறைந்த மரியே வாழ்க ஆண்டவர் உம்முடனே பெண்களுக்குள் ஆசி பெற்றவர் நீரே உம்முடைய திருவயிற்றின் கனியாகிய இயேசுவும் ஆசி பெற்றவரே புனித மரியே இறைவனின் தாயே பாவிகளாய் இருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் இறப்பின் வேளையிலும் வேண்டிக் ஆமீன் தந்தைக்கும் மகனுக்கும் தூய் ஆவியாருக்கும் மாற்றிமை உண்டாகுக தொடக்கத்தில் இருந்தது போல இப்பொழுதும் எப்பொழுதும் என்றென்றும் இருப்பதாக ஆமீன் இந்த ஒன்பதாம் மணியில் எகிப்து நாட்டு தங்கியதை தியானிப்போம் புனித கன்னி மரியாவோடும் முது பெறும் தந்தையான புனித சூசேப்பரோடும் ஈரோதின் சாவு மட்டும் எகிப்து நாட்டில் தங்கியிருந்த இனிய பாலனான இயேசுவே எங்கள் பேரில் இரக்கமாயிரும் ஆண்டவர் உடனே பெண்களுக்குள் ஆசி பெற்றவர் நீரே உம்முடைய திருவயிற்றின் கனியாகிய இயேசுவும் ஆசை பெற்றவரே புனித மரியே இறைவனின் தாயே பாவிகளாய் இருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் இறப்பின் வேளையிலும் வேண்டிக்கொள்ளும் கொள்ளும் ஆமேன் தந்தைக்கும் மகனுக்கும் தூய் ஆவியாருக்கும் மாற்றிமை உண்டாகுக தொடக்கத்தில் இருந்தது போல இப்பொழுதும் எப்பொழுதும் என்றென்றும் இருப்பதாக ஆமேன் இந்த பத்தாம் மணியில் எகிப்து நாட்டிலிருந்து திரும்பியதை தியானிப்போம் எகிப்து நாட்டிலிருந்து தாயோடும் வளர்த்த தந்தையோடும் இஸ்ரேல் நாட்டுக்கு திரும்பி வந்து பயணத்தில் பல துயரங்களை அனுபவித்து நாசிரித்தூரில் வாழ்ந்த இனிய பாலனான இயேசுவே எங்கள் பேரில் இரக்கமாயிரும் அருள் நிறைந்த மரியே வாழ்க ஆண்டவர் உம்முடனே பெண்களுக்குள் ஆசி பெற்றவர் நீரே உடைய திருவயிற்றின் இப்பொழுதும் எங்கள் இறப்பின் வேலையிலும் வேண்டிக் கொள்ளும் ஆமேன் தந்தைக்கும் மகனுக்கும் தூய் ஆவியாருக்கும் மாற்றிமை உண்டாகுக தொடக்கத்தில் இருந்தது போல இப்பொழுதும் எப்பொழுதும் என்றென்றும் இருப்பதாக ஆமேன் இந்த பதினொன்றாம் மணியில் நாசரித்தூரில் இயேசுவின் வாழ்க்கையை தியானிப்போம் நாசரத்தின் திரு இல்லத்தில் தாயாருக்கும் வளர்த்த தந்தைக்கும் கீழ்ப்படிந்திருந்து வறுமையிலும் துன்பங்களிலும் இன்னல் அனுபவித்து ஞானத்திலும் உடல் வளர்ச்சியிலும் மிகுந்து கடவுளுக்கும் மனிதருக்கும் உகந்தவராய் வளர்ந்த இனிய பாலனான இயேசுவே எங்கள் பாலனானும் அருள் ஆண்டவர் உம்முடனே பெண்களுக்குள் ஆசி பெற்றவர் நீரே உம்முடைய திருவயிற்றின் இயேசுவும் ஆசி பெற்றவரே புனித மரியே இறைவனின் தாயே இருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் இறப்பின் வேலையிலும் வேண்டிக் கொள்ளும் ஆமேன் தந்தைக்கும் மகனுக்கும் தூய் ஆவியாருக்கும் மாற்றிமை உண்டாகுக தொடக்கத்தில் இருந்தது போல இப்பொழுதும் எப்பொழுதும் என்றென்றும் இருப்பதாக ஆமேன் இந்த பனிரெண்டாம் மணியில் மறைநூல் அறிஞர்களிடையே இயேசு போதித்ததை தியானிப்போம் பன்னிரண்டு வயதில் எருசலேமுக்கு கூட்டி கொண்டு போகப்பட்டு தாயாராலும் வளர்த்த தந்தையாலும் தேடப்பட்டு மூன்று நாட்களுக்கு பின் மகிழ்ச்சியோடு போதகர்கள் சபை நடுவில் காணப்பட்ட இனிய பாலனான இயேசுவே எங்கள் பேரில் இரக்கமாயிரும் அருள் நிறைந்த முறையே வாழ்க ஆண்டவர் உம்முடனே பெண்களுக்குள் ஆசி பெற்றவர் நீரே உம்முடைய திருவயிற்றின் கனியாகிய இயேசுவும் ஆசி பெற்றவரே புனித மரியே இறைவனின் தாயே பாவிகளாய் இருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் தந்தைக்கும் மகனுக்கும் தூய் ஆவியாருக்கும் தொடக்கத்தில் இருந்தது போல இப்பொழுதும் எப்பொழுதும் என்றென்றும் இருப்பதாக ஆமேன் கண்ணி தாயினென்று பிறந்த இயேசுவே பரம தந்தையோடும் தூய் ஆவியாரோடும் என்றென்றும் உமக்கு துதி உண்டாக கடவுது ஆமேன் ஜெபிப்போம் ஜெபிப்போமாக குழந்தை இயேசுவே உமது ஒப்பற்ற வல்லமையை வியத்தகு முறையில் வெளிப்படுத்தி உமது அற்புத திருக்கரத்தின் ஆசிரால் எங்களை எல்லா நலங்களினாலும் நிரப்புகின்றீர் நம்பிக்கையோடு உம்மை கும்பி அழைக்கும் எங்களின் மன்றாட்டுகளுக்கு கனிவாய் செவி ஆமீன் குழந்தை இயேசுவிடம் நம்மை அர்ப்பணிக்கும் ஜெபம் இனி அற்புத குழந்தை இயேசுவே உமது குழந்தை பருவத்தின் மேன்மையை வியந்து உம்மை நான் ஆராதிக்கின்றேன் அன்பு செய்கின்றேன் மகிமைப்படுத்துகின்றேன் நீர் என் மீது கொண்ட அன்பால் எனக்காக ஒரு சிறு குழந்தையாக பிறந்தீர் எனவே நான் உமக்கு நன்றி செலுத்துகிறேன் அந்த அன்புக்கு பதில் அன்பாக என்னை முழுவதும் உமக்கு கையளித்து காணிக்கையாக்குகிறேன் இப்பொழுதும் எப்பொழுதும் என் வாழ்நாள் முழுவதும் உன் திருக்குழந்தை பருவத்தின் புண்ணியங்களை எனக்கு அளிக்குமாறு உமை மன்றாடுகிறேன் அன்புள்ள இயேசுவே உமது தாழ்ச்சியையும் கீழ்ப்படிதலையும் எளிமையையும் எங்களுக்கு தந்தருளும் உம்மை அன்பு செய்யவும் உம்மை பின்பற்றி வாழவும் விண்ணகத்தில் உமது தெய்வீகத்தை கண்டு கண்டுகளிக்கவும் உமது அருண் எனக்கு என்றும் துணை நிற்பனவாக இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னா லைக் ஷேர் கமெண்ட் பண்ணுங்க மறக்காம சப்ஸ்கிரைப் பட்டன் பிரஸ் பண்ணுங்க